அண்ணாவின் பெயரை வைத்துக்கொண்டு ஜாதி மதம் இதெல்லாம் பேசுவது என்பது மிக கேவலமான செயல். செல்லூர் ராஜு நேற்று Madurai யில் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட யாதவ சமுதாயத்தை குறிப்பிட்டு மிக கேவலமாக அது மிக ரொம்ப அந்த THERMOCOAL புகழ் பாணியில் பேசியிருக்கார்.
நான் பேச வேணாம்னு சொல்லுண்ணா.
அவர் ஒரு நகைச்சுவை நடிகர்.
சரி சரி, நான்
அந்த மோசமான அவருடைய அறிக்கை என்பது, அவருடைய பேச்சு என்பது, அப்புறம் மறுபடி ஏதோ ட்விட்டர்ல மன்னிப்பு கேட்டதாக சொல்றாங்க. ஒரு மதமற்ற அரசியல் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு எம்எல்ஏ வருவதோ அல்லது ஒரு அமைச்சர் வருவதோ அனைத்து சமுதாய மக்களும் வாக்களித்து தான் அவர்கள் அந்த நாட்டினுடைய அமைச்சர்களாகவோ சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ அல்லது முதலமைச்சராகவோ வருகிறார். ஆகவே எல்லா சமுதாய மக்களும் நமக்கு வேண்டியது என்பது ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு கோட்பாடாகும். அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து செல்கிறார். அதிமுகவில் யார் வேணாலும் பேட்டி கொடுக்கலாம்ங்கிறது ஆகிப்போச்சு. ஜெயக்குமார் ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாரு, செல்லூர் ராஜு ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாரு, KT Rajendra Balaji ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாரு, அப்புறம் கடம்பூர் ராஜு ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாரு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுத்தா மற்றவருடைய மனதை புண்படுகின்றபடி இல்லாதபடி இன்றைய அரசியல் கட்சியினுடைய நிகழ்வுகளை குறிப்பிட்டு பேட்டி கொடுக்கணும். அதை நான் வேண்டாம்னு சொல்றேன். ஆனால் சமுதாயம், ஒரு யாதவ சமுதாயத்தை இழிவுபடுத்தி கேவலமாக ஒரு அரசியல் செய்கின்ற போக்கு நம்முடைய THERMOCOAL புகழ் ராஜு கூட்டுறவுத்துறை அமைச்சரிடம் இருக்கிறது. அதை கண்டிக்கத்தக்கது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இருக்கிற ஓட்டும் போச்சு, ஒரு 10% ஓட்டு விழுகிறதா இருந்துச்சு, அதுவும் போச்சு. ஆகவே மொத்தத்தில் அவருடைய அரசியல் என்பது அவருடைய ஞான சூன்ய அரசியல் இல்லை என்பதை இவர் இன்றைக்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே செல்லூர் ராஜுவை வன்மையாக கண்டிப்பது நம்முடைய கடமை என்பதை கருதி இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அவரே பேசுனதை வந்து அரசியல் காரணமா மாற்றிடுவாங்க அப்படிங்கறதுனால அவரே திருப்பி பேட்டி கொடுத்திருக்காரு. நான் அப்படி பேசல, அது தவறா மாறிடுச்சு, அரசியல் படுத்த வேண்டாம், அதுக்கு நான் வந்து மறுத்துக்கிறேன், என் மன்னிப்பு கோர்றேன்னு சொல்லி அவரு பகிரங்கமா சொல்லிட்டாரு.
அவர் பேசினது இல்லை, அவர் பகிரங்கமா மன்னிப்பு கோருவதெல்லாம் அப்புறம். ஜாதி பற்றி பேசுவதற்கு யாருக்கு உரிமை இருக்கிறது? எந்த ஜாதியை பற்றியும் யாருக்கும் பேசுவதற்கு, மதத்தை பற்றியோ ஜாதியை பற்றியோ பேசுவதற்கு உரிமை கிடையாது. அவர் பேசிவிட்டு அப்புறம் அறிக்கை கொடுக்கிறது என்பது இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை. தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் போஸ்ட் ஒட்டியிருக்கிறார்கள், எல்லா இடத்திலும் கண்டன குரல் எழுப்பியிருக்கிறார்கள், எல்லா இடத்திலும் Madurai யில் கூட கைதாகி அரெஸ்ட் ஆகி இருக்கிறார்கள் வீட்டை முற்றுகையிட்ட போது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்குகின்ற அதிமுக என்கின்ற பெயரை வைத்துக்கொண்டு, அண்ணாவின் பெயரை வைத்துக்கொண்டு, திராவிட இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு மிக கேவலமாக ஜாதி அரசியல் நடத்துகின்ற செல்லூர் ராஜு, அவர் ஜாதியை பற்றி குறிப்பிட்டு பேசுகின்ற செல்லூர் ராஜு, அவருக்கு பேரே அறிவாளி, THERMOCOAL புகழ் புகழ் ராஜுன்னு பேர் அவருக்கு பேர். அவரே அப்படிப்பட்ட ராஜுவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதுக்கு தான் அந்த பேட்டி. அது சம்பந்தமான அறிக்கையை உங்களுடைய கவனத்துக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் மற்ற கேள்விகள் கேட்கறதுனாலும் கேட்கலாம். எங்களால் இது என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன்.
இது திட்டமிடப்பட்டு பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இருக்கும் திட்டமிடப்பட்டு பேசப்பட்டதுதான். ஸோ திட்டமிடப்பட்டு பேசப்படாட்டி அவர் இந்த மாதிரி சொல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. மறுபடியும் வந்து நான் அறிக்கை கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு சொல்றது கிடையாது. அவருடைய பிரச்சனை வரணும் வராதுன்னு நினைச்சவர் அவர். ஆனால் பிரச்சனை வந்து வரும். எந்த சின்ன சமுதாயமாக இருந்தாலும், இப்போ யாதவ சமுதாயங்கிறதுங்கிறது வேற ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இந்திய நாட்டினுடைய பெரிய சமுதாயங்கள்ல ஒன்று. யூபியில், பீகாரில், ஆந்திராவில், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கிற சமுதாயம் அது வேற. ஆனால் அவர் வந்து கேவலமாக பேசுறது என்பது அதில் நீங்கள் அவர் வரிகளை பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியும். அதை நான் திருப்பி சொல்ல விரும்பலை. அவர் கேவலமாக பேசுறது என்பது மிக மோசமான ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவர் தன் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய வேண்டுகோளை தவிர, ஒரு கேவலமான முறையில் எந்த சமுதாயத்தையும், இப்போ நான் வந்து 3 துறைகளுக்கு அமைச்சராக இருந்தேன். அப்புறம் ஜாதியோ மதமோ நான் பார்த்தது கிடையாது. யார் வந்தாலும் அவருடைய கோரிக்கை என்னன்னு கேட்டு உடனடியாக நிறைவேற்றி பண்ணுறதுக்கு முடிஞ்சால் முயற்சிப்போம், முடியலைன்னா முடியலைன்னு சொல்லுவோம். ஜாதி மதமெல்லாம் பார்த்தது கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர்கள் தான் தோன்றித்தனமாக பேசுவது என்பது இப்பொழுதுதான் இந்த எடப்பாடி பழனிசாமி அரசில் தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆளாளுக்கு இஷ்டத்திற்கு பேட்டி கொடுக்குறார்.
இது அவரு மன்னிப்பு கோரோட பேட்டியிலுமே இதான் சொல்றாரு, இது அரசியல் ஆக்குவார்கள், அதனால யாதவ சமுதாய மக்கள் என்ன புரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கு தெரியும்னு சொல்றாரு. இப்போ திமுக இதை அரசியல் ஆக்குதா சார்?
திமுக அரசியலாக்கல, மக்கள் அரசியலாக்குறாங்க. அந்த மக்கள் வந்து அரசியலாக்குறாங்க. அரசியலாக்குனா அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக அரசியல் எதுக்கு அதுல வந்து அரசியல் ஆதாயம் தேடுது, அந்த இதுவும் கிடையாது. ஆனா திராவிட இயக்கம்னு பேர் ஏன் வச்சிருக்கானே? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிடம்னு என்ன? தந்தை பெரியார் சொல்லியிருக்காரா ஜாதியை பத்தி? அண்ணா சொல்லியிருக்காரா? கலைஞர் சொல்லியிருக்காரா? இல்லை மற்ற அவங்க தலைவர்கள் சொல்லியிருக்காங்களே? யாரும் சொன்னது கிடையாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான விளைவுகளை வந்து மக்கள் கண்டிக்கிறாங்க. நானும் வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழக மக்களின் சார்பாக, இந்திய நாட்டில் இருக்கிற மக்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், இப்ப ஏற்கனவே நகரத்தார்கள் வந்து இந்த ஆட்சிகளை பத்தி வந்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவிச்சாரு. அப்புறம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து கோரிக்கை வச்சாங்க. செல்லூர்ராஜு சொல்லியிருந்தாரு. இப்போ அதை இவங்களை பத்தி சொல்லியிருக்காங்க.
அவர் வழக்கமாக போச்சு.
தொடர்ச்சியா இந்த மாதிரி ஒரு ஒரு சமுதாயமும் பத்தி பேசுறாரு.
எல்லா சமுதாயங்களை பற்றியும் குறை சொல்வது, கேவலமாக பேசுவது என்பது செல்லூர் ராஜுடைய வழக்கமாக போய்விட்டது. இப்பொழுதுதான் அவர் சரியாக மாட்டிக்கொண்டிருக்கிறார். கேவலமான முறையில் பேசக்கூடிய எல்லாவற்றையும் வந்து எடுத்தெறிஞ்சு பேசுவது என்பது அவருடைய பழக்கம்.
சட்டப்படி என்ன நடவடிக்கை நடக்க?
சட்டப்படி எந்த நடவடிக்கை என்பது மூத்த வழக்கறிஞருடன் ஆலோசித்து அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்படும். அது சம்பந்தமாக பின்னாடி உங்களுக்கு சொல்கிறோம்.
வழக்கு பதிவு செய்வீங்களா சார்?
வழக்கு பதிவு செய்வதற்கு இப்போ ஏற்கனவே அவரை எதிர்த்து போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஆகவே இந்த கட்சியை எதிர்த்து அதிமுக வந்து ஏற்கனவே வந்து மோசமான நிலைமையில இருக்கு, அதை கீழே தள்ளிட்டார். அதனால அவர் சமுதாய மக்களை வந்து எந்த சமுதாயம் இருந்தாலும் யாரையும் வந்து இன்னைக்கு இழிவுபடுத்தி பேச முடியாது. சாதாரணமாக இருக்கிற சமுதாயத்தை கூட யாரையும் இழிவுபடுத்தி பேசுவது என்பது திராவிட இயக்க வரலாற்றிலே கிடையாது. அது திமுகவில் கிடையாது.
அதிமுக இருக்கக்கூடாதுன்னு தான் நம்மளுடைய பதிவு. ஆனால் அதிமுக அப்படி இல்லை. என்னைக்கு பாஜகவோட கூட்டு சேர்ந்தாங்க, அவங்களுக்கு அப்போவே புத்தி கெட்டு போச்சு. ஆகவே அந்த ஜாதி மதமெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
திமுகலே நிறைய பேர் பேசியிருக்காங்களே சார், நம்ம மூன்றாம் குடி மக்கள் போல நடத்துறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அது சொல்லிட்டு இல்லை, திமுகவில் பேசலாம் என்பது அது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, மேட்டர் சப்சிடிஸு.
அதுக்கப்புறம் RS பாரதி பேசியிருக்காரு.
அவரை பாரதி சொன்னதான் நீங்க சொல்றீங்க, அது
பேசலைங்கிறீங்களே, அப்படி பேசியிருக்காங்களேன்னு
அவரும் சொல்லியிருக்காரு.
கிடையாது. சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறது உண்மைங்கிறது கோர்ட்டில் தான் வெளியிடும். இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு பதில் அறிக்கை நம்ம கொடுக்குறோம். அவர் நம்முடைய பதில் வந்து அவர் இந்த மாதிரி சமுதாய ரீதியாக பேசாதீங்க, நீங்க பேசுறது வந்து ஒரு அமைச்சர், ஒரு சாதாரணமான மனிதராக இருந்தால் போட்டு போயிடலாம். அவர் ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறார், அவர் இந்த கட்சியினுடைய ஒரு அங்கமா இருக்கிறார்.
இல்ல திமுக அந்த மாதிரி நடவடிக்கை என்ன எடுக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
நாங்கள் மறுபடியும் மூத்த வழக்கறிஞர்களோட ஆலோசித்து தேர்தல்
இல்ல திமுகல இருந்து திமுக சார்ந்தவங்க பேசும்போது திமுக எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லையேன்னு கேக்குறேன்.
எந்த கட்சியில இருந்தாலும் அந்த சமுதாய பிரச்சனை பேசக்கூடாது என்பது இயல்பு. யார் சொன்னாலும் சொல்லலாம். இப்போ நான் வந்து சொல்றதுக்கு என்ன எனக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா, நான் திமுக தேர்தல் பணிக்குழு இணைத்தலைவராக இருக்கலாம். ஆனால் ஒரு சமுதாயத்தை பற்றி அவர் பேசுகின்ற பொழுது அதை அந்த மக்கள் மத்தியில கொண்டு செல்வது, அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது நம்முடைய தார்மீக கடமை.
சார், ஒரு தரப்பை இறக்கி ஒரு தரப்பை ஏற்றி பேசுறதுனால அரசியலுக்காக அவர் அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசியலுக்காக கிடையாது. இது அரசியல் என்பது கிடையாது. யாரையும் ஏற்றியோ இறக்கியோ இதில் பேசல. அவர் செய்த நடவடிக்கைக்கு பதில் நடவடிக்கை. For every action there must be a reaction.
ஐயா, உங்களுடைய
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.